இன்னைக்கு காலையில அந்த ஜாம்ஸோட அப்பாவை ஆஸ்பத்திரியில வச்சு பார்த்ததுல இருந்து மனசே சரியில்லை. நான் ஏன் தான் அந்த ஆளை பார்த்து தொலைச்சேனோ புரியல. என் வாழ்க்கையில நான் யாரை பார்க்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கணும், அவியிலே மறுபடியும் மறுபடியும் என் கண் முன்னாடி வந்து போறாவுளே. ஏன் தான் இப்படி என்ன சோதிக்கிறே கடவுளே. என் புருஷன்கிட்ட என் வாழ்க்கையில் நடந்த எல்லா உண்மையும் நான் சொல்லிட்டேன். இருந்தோம் அந்த மனுஷன் இது வரைக்கும் அதை பத்தி ஒரு வார்த்தை கூட கேட்கல. அவர் எவ்வளவு நல்ல மனுஷனா கிடக்காரு. ஜான்ஸ் குடும்பத்துக்கிட்ட நான் பேசுற விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவர் என்னை பத்தி என்ன நினைப்பாரு? முதல்ல அவர்கிட்ட எப்படியாவது பக்குவமா பேசி என் மாமாவுக்கு வேற ஏதாவது ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். இதுக்கப்புறமா நம்ம அந்த பத்தி ஆஸ்பத்திரிக்கு போக கூடாது, அவங்களும் நம்மள பார்க்க கூடாது, நாமளும் அவங்க பார்க்க கூடாது. அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லது.
சரோஜா,
இந்த ஜான்ஸ் கண்ணு முழிச்சது சந்தோஷமான விஷயம் தான். ஆனா என்னைய அடையாளம் கண்டுபிடிக்காம இருக்கணும்.
சரோஜா,
என்ன செய்வேன்? என் மனசே சரியில்லையே. காலையில இருந்து மனசு அது போலவே ஓடிட்டு கிடக்குன்னா என்ன பண்ணுவேன்?
எத்தனை முறை சரோஜா சரோஜான்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்கனே உட்காந்துக்கிட்டு ஏதாச்சும் ஒரு குரல் கொடுக்குதால பாரு. அப்படி என்னத்த உட்காந்து யோசனை பண்ணிட்டு கிடக்கான்னு தெரியலையே. சரோஜா,
எனக்கு எனக்கு ஏதாச்சும் கூப்பிட்டீங்களா?
சரித்தியா, அப்ப இவ்வளவு நேரம் நான் கூப்பிட்டது அத்தனை வியாஸ்ட் உன் காதுல கேட்கலையோ? எத்தனை முறை சரோஜா சரோஜான்னு கூப்பிட்டு இருக்க, சைலண்டா உட்காந்துட்டு இருக்க, என்னதான் பண்ணிட்டு இருக்க அப்படியே?
மன்னிச்சிடுங்க, நான் மனசுல ஏதோ ஒரு நினைப்புல இருந்துட்டு பாத்துக்கீங்க, அதை நீங்க கூப்பிட்டது காது கேட்கல, மன்னிச்சிடுங்க.
ம், நீ என்ன நினைப்புல இருந்தது எனக்கு நல்லா தெரியும்.
என்ன சொல்றீங்க? என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, உன் ஃப்ரெண்டோட மாமியார் பத்தி தான் நினைச்சிட்டு கிடக்க. சாகாமலே செத்த மாதிரி நடிச்சு அத்தனை பேரும் நம்ப வச்சு ஏமாத்தினாவுலா, அதுதானே நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு கிடக்க.
ம், நான் கூட வேற எதுவும் நினைச்சிட்டேன். ஆமாங்க
பாத்தியா எப்படி சரியா சொன்ன பாரு. உன் மனசுல நீ என்ன நினைச்சிருக்கன்னு கரெக்டா கண்டுபிடிச்சனா? சாவு வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து உன் முகமே சரியில்லை, எனக்கு நல்லா தெரியும்ல. இந்த மாதிரி எல்லாம் கூட நடிப்பாங்களான்னு எனக்கு ஆச்சரியமாதே இருக்கு.
ஆமாங்க, அந்த பொம்பளை எப்பவுமே அப்படியா. என் ஃப்ரெண்டை போட்டு படாத பாடு படுத்து ஆச்சரியம் பண்ணி கிடப்பாவோ. எப்ப பார்த்தாலும் பணம் நகைன்னு பிசாசு மாதிரி அலைஞ்சிட்டு கிடக்கும். ஆனா இப்படி ஒரு வேலையை பார்ப்பாங்கன்னு சத்தியமா யாருமே எதிர்பார்க்கல. அந்த வீட்டுக்கு போயிட்டு வரும்போது நான் கூட நிஜமாவே அந்த அம்மா செத்து போச்சுன்னு நினைச்சேன். ஆனா கடைசியில எந்திரிச்சு உட்காந்து பேசும்போது எனக்கே ஒரு நிமிஷம் சாக்கு ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன்.
பாத்தியா இந்த உலகத்துல எப்படி எல்லாம் இருக்காங்க பாரு. உண்மையில உன் ஃப்ரெண்டு பாவம் தான். ஆனா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஏன்னா இந்த வீட்டுலதான் மாமியாரே இல்லையே. எங்க அம்மா உசுரோடு இருந்ததாலும் உன்னைய ஒரு குறையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. எங்க அம்மாவும் ரொம்ப நல்லவங்க, தங்கமானவங்க. தங்கத்தை எதிர்பார்க்கணும், வயிறத்தை எதிர்பார்க்கணும்னு வர மருமகிட்ட எதுவும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ரொம்ப உன்னைய நல்லா வச்சு பார்த்துருப்பாவோ, ஒரு அம்மா மாதிரி.
உங்க அம்மா உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா?
அம்மா தான் அன்பு. அம்மாவை பிடிக்காம இருக்கிறவங்க யாராச்சும் இந்த உலகத்துல இருப்பாங்களா? எங்க அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க இருந்திருந்தா நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன்.
உங்க அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றீங்களோ? ஐயோ, இந்த மனுஷன் முகமே மாறி போச்சே. எனக்கு
ஆமா, எங்க அம்மாவை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். அவங்க இருந்திருந்தா எங்க அப்பாவும் நல்லா பார்த்துருப்பாங்க. நாங்களும் இப்படி கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா என்ன பண்றது, எல்லாம் விதி. சரி விடு, வாழ்க்கையில ஒண்ணு எழுந்தாதையா ஒண்ணு கிடைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்க அம்மா என்னைய விட்டு போனாலும் நீ எனக்கு அன்பான ஒரு அழகான நல்ல ஒரு இந்த குடும்பத்துக்கு ஏத்த ஒரு மருமகளா நீ எனக்கு கிடைச்சிருக்கலா, அது போதும் எனக்கு. ஒவ்வொரு ஆம்பளைங்களுக்கும் தான் வாழ்க்கையில அன்பான அம்மாவும் அழகான மனைவியும் கிடைச்சிட்டாலே அவன் வாழ்க்கையில அதை விட பெருசா வேற எதுவுமே நினைக்க மாட்டாங்க பாத்துக்க.
போதும், சும்மா இருக்கேன். சும்மா அழகு அழகுன்னு வாத்தி அள்ளி கொட்டாதீங்க. நான் அழகா இருக்கணும் அசிங்கமா இருக்கணும்னு எனக்கு தெரியும். சும்மா ஆட்டியா என் மனசை சமாதானப்படுத்தணும்னு அழகு அழகுன்னு சொல்லாதீங்க.
ஐயோ நிச்சயமா தான் சொல்ல சரோஜா, நீ உண்மையிலே அழகா தான் இருக்க. இதுக்கு மேல என்ன குறைச்சலு? போதும் போதும், இதுவே போதும்.
இதுதான் நல்ல சந்தர்ப்பம், இவர்கிட்ட எடுத்து பேசிடுவோம். என்னங்க ஒரு நிமிஷம் உட்காருங்க, உங்ககிட்ட பேசணுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும். நீ என்ன என்னை எப்ப பார்த்தாலும் என்னங்க வாங்க போங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே இல்லை.
வேற எப்படி கூப்பிடுறதா?
எல்லா பொண்ணுங்க மாதிரி ஆஹ் வாங்க போங்கன்னு சொல்லி கூப்பிடாம நீ கொஞ்சம் வித்தியாசமா விக்கின்னு சொல்லி கூப்பிடு.
புருஷன் வேற யாராவது சொல்லுவாங்களா? எங்க அப்பா அம்மா மட்டும் பார்த்தாலே அவ்வளவுதான், என்னை அடிச்சே கூட்டிட்டு போவாங்க.
அவங்க முன்னாடி வேணா வாங்க போங்கன்னு சொல்லு, மத்தபடி ஏன் பேர சொல்லி சொல்லு, நல்லா இருக்கும்ல.
இல்ல இல்ல வேணாம் வேணாம், நான் வாங்க போங்கன்னு சொல்றேன்.
என்ன பொண்ணு நீ? சரி இருக்கட்டும் விடு. அப்போ அன்பா அழகா அத்தான்னு சொல்லு, இல்லாட்டி மாமான்னு சொல்லு. என் மனசுக்கு ரொம்ப பிடிக்கும் பாத்துக்க. மாமான்னு என்னைய ஏதாச்சும் ஒரு பொண்ணு கூப்பிட்டுச்சுன்னா அப்படியே மனசுக்குள்ள பட்டா வச்சு லா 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 அப்படின்னு பறக்கும். இந்த முறை பொண்ணுங்களா நம்மளை எப்படா மாமா மாமான்னு சொல்லி கூப்பிடுமோன்னு ஏங்கிட்டு கிடப்போம். ஊர் திருவிழாக்கெல்லாம் போனோம்னு வச்சுக்க, சும்மா அப்படியே ஊர் நிறைய மாமா பொண்ணுங்களா கிடப்பாங்களா. மாமா மாமான்னு கூப்பிடும்போது மனசுக்குள்ள அப்படியே பட்டா மூச்சு பறந்துகிட்டு இருக்கும் பாத்துக்க. அவ்வளவு அழகா இருக்கும் அதுக்கு கேட்கறதுக்கு. நீ கூட என்னைய மாமான்னு கூப்பிட்டு எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுது. ஆனா நீ கூப்பிட மாட்டியா?
ம், இப்ப என்ன உங்களை மாமான்னு கூப்பிடணுமா? சரி, இனிமேட்டு நான் உங்களை மாமானே சொல்றேன்.
நிஜமாவா? இனிமேட்டு நீ என்னைய மாமான்னு தான் கூப்பிடுவியோ?
ஆமாங்க மாமோய், வாங்க மாமோய், உட்காருங்க மாமோய். இனிமேட்டு நான் உங்களை மாமோயின்னு தான் கூப்பிடுவேன் மாமோய். என்ன ஓகேவா மாமோய்?
ஆஹா ஆஹா ஆஹா, அடா அடா அடா, என்ன அழகா இருக்கியா, என்ன அழகா இருக்கு, கேட்கறதுக்கே அற்புதமாலாம் இருக்கு. அடா அடா அடா,
நான் மாமான்னு கூப்பிட்டா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குடா, அப்ப இனிமேட்டு நான் அப்படியே கூப்பிடுறேன் மாமோய், சரிங்களா?
ஆ சூப்பரு சூப்பர் சரோஜா சூப்பரு. இப்பதான் நீ சூப்பர் பொண்டாட்டி. சரி சரி, வவுறு பயங்கரமா பசிக்குது பாத்துக்க. காலையில நடந்தது நினைச்சிட்டு உட்காந்துக்கிட்டு கிடக்காத, அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது அவங்க குடும்ப பிரச்சனை, அவங்க பாத்துக்கிட்டோம். வா சாப்பிட போவோம். அதுக்கு தான் உன்னைய கூப்பிட்டேன். வா போவோம், சாப்பிடுவோம் வா.
ஒரு நிமிஷங்க, நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். நம்ம சாப்பிடறதுல இருக்கட்டும், அதை விட ஒரு முக்கியமான விஷயம். அப்பாவுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம்ல, அந்த ஆஸ்பத்திரி இனிமேட்டு பார்க்க வேண்டாங்க. நம்ம வேற எங்கேயாச்சும் அவரை கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்ப்போமே.
ஏன் அப்படி சொல்ற?
இல்லையே, எனக்கு என்னமோ அந்த ஆஸ்பத்திரி சரிப்பட்டு வராதோன்னு மனசுக்கு வருது பாத்தீங்க. வேற எங்கேயாச்சும் இன்னும் நல்லா பாக்குற ட்ரீட்மெண்ட் பாக்குற ஆஸ்பத்திரிக்கு வேணா அவரை அழைச்சிட்டு போங்க.
இங்க பாரு சரோஜா, ஏற்கனவே அவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து பார்த்து உடம்பு அழுத்து போச்சு. நாம வேற ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அவரை தூக்கிட்டு அலைய முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாக்டர் இந்த ஆஸ்பத்திரி எல்லாமே நல்லாத்தான் இருக்கு. அவர் பேஷண்ட் கிட்ட பேசுறது பாத்துக்கிறது எல்லாமே நல்லாத்தையும் பாக்குறாரு. அவர் கொடுத்த மெடிசன்லாம் அப்பாவுக்கு நல்லா தானே இருக்கு. இங்கேயே பார்ப்போம், அங்கேயும் இங்கேயும் மாத்த வேண்டாம். இங்கேயே நல்லா தான் பாக்குறாங்க. இங்க ட்ரீட்மெண்ட் பார்ப்போம், வேற எங்கேயும் மாத்த வேண்டாம் இப்போதைக்கு. புரிஞ்சுட்டியா?
அது இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா
ஒண்ணு வேண்டாம் சரோஜா, நான் தான் சொல்றேன்டா. இன்னைக்கு அப்பாவை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனோம். அந்த டாக்டர் எல்லா ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு அப்பாவுக்கு என்ன சொன்னாங்கன்னு நீ ஒரு வார்த்தையாவது கேட்டியா? சொல்லு பாப்பா.
அது வந்துங்க
சா வீட்டுக்கு போயிட்டு உன் மனசு தெரியல, அதனால நீ அமைதியா இருக்க போல இருக்கு நான் நினைச்சு எதுவும் சொல்லாம விட்டுட்டேன்.
மன்னிச்சுக்கிடுங்க. அந்த டாக்டர் என்ன சொன்னாங்க?
மருந்து மாத்திரை ஒழுங்கா சாப்பிட்டு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணோம்னா கண்டிப்பா ஒரு வருஷத்துல அப்பாவுக்கு பழைய மாதிரி குணமாயிட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
நிஜமாவாங்க?
ஆமா, அதனாலதான் சொல்லுவேன், இங்க அங்கேயும் ஆஸ்பத்திரியே அலைய வேண்டாம், ஒரு ஆஸ்பத்திரி பார்ப்போம். சரியா? வா போய் சாப்பிடுவோம், எனக்கு பயங்கரமா பசிக்குது.
என்ன இந்த மனுஷன் இப்படி சொல்லிட்டு போறாரு? இந்த ஜேம்ஸோட குடும்பமே அந்த ஆஸ்பத்திரி தான் கிடக்கு. மறுபடியும் நம்ம எப்படி இவரை அந்த ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போறது? அவங்க என்னைய பார்த்தாலும் இல்லைன்னா அவங்கள பார்த்தாலும் ஒரே சங்கடமா தான் போயிடும். கடவுளே, இந்த விஷயம் இவருக்கு தெரிஞ்ச நான் எப்படி சமாளிப்பேன்னு தெரியலையே. நீ தான்ப்பா என்னைய காப்பாத்தணும்.
சரோஜா வந்தியா?
ஆ, வரேங்க.
என்னங்க எந்திரிங்க, சாப்பிட வாங்க.
எனக்கு வேண்டாம் சின்ன பொண்ணு, பசிக்கல, மனசே சரியில்லை பாத்துக்க. நீ சாப்பிட்டுட்டு படு போ. மறக்காம சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுக்கிட்டு படு.
என்னங்க நீங்க இன்னமும் நடந்ததே நினைச்சுக்கிட்டு அழுதுட்டு கிடக்கீங்க. நீங்க அழுதா மட்டும் ஏதாச்சும் ஆக போதா என்ன? முதல்ல எந்திரிங்க, அழுது நிப்பாட்டிட்டு வந்து சாப்பிடுங்க வாங்க.
எனக்கு வேண்டாம்னு சொல்றல சின்ன பொண்ணு, விட்டுட.
நீங்க இப்படி அழுகுற அளவுக்கு அங்க ஒண்ணும் ஆகல, தயவு செஞ்சு எந்திரிங்க. உங்க அம்மாவுக்கு எதுவும் ஆகாது, அவங்க நடிப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த அளவுக்கு நடிப்பாங்கன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல. ஒரு விதத்துல நானே கூட உண்மைன்னு தான் நினைச்சுட்டேன். ஆனா கடைசியில பார்த்தா எப்படி நடிச்சிருக்காங்க பாருங்க. அவங்கள பத்தி நமக்கு எல்லாம் நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நாம எதுக்கு வீணா நினைச்சு அழுகணும்? சொல்ல கேளுங்க. அழுது அழுது உங்க உடம்பு கெடுத்துக்காதீங்க, முதல்ல சாப்பிடுங்க.
எங்க அம்மா ஏங்க இப்படி இருக்காங்கன்னே தெரியலையே சின்ன பொண்ணு. அவங்க திருந்தவாங்க திருந்தவாங்கன்னு நினைச்சு இப்படி போச்சு பாத்துக்க. காலம் போனதே மிச்சம். கடைசி வரைக்கும் அவங்க திருந்தவே மாட்டாங்க போல இருக்கு.
அது தெரிஞ்ச விஷயம் தானேங்க.
கூட தெரியுமா சின்ன பொண்ணு, இந்த உலகத்திலேயே பெஸ்ட் அம்மானா யாருன்னு கேட்டா அது எங்க அம்மாவை தான் நான் சொல்லுவேன் பாத்துக்க.
நீங்க மட்டும் இல்லைங்க, எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. நான் பெத்தவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, ஆனா எல்லா பிள்ளைகளும் என்ன எக்காரணத்து கொண்டோ பெத்தவங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்களா? அது தெரிஞ்ச விஷயம் தானே.
இல்ல சின்ன பொண்ணு, நான் அது சொல்ல வரல, உண்மையில சொல்றேன். நான் ஒத்த பிள்ளையா பிறந்து விட்டேன்னு உனக்கே தெரியுமில. எங்க அம்மா கூட மூணு வருஷம் கழிச்சு ஒத்த பிள்ளையா பிறந்தேன். இம்புட்டு நாளா என்னைய பொத்தி பொத்தின்னு வளர்த்தாங்க. என் மேல அம்புட்டு பாசமா அக்கறையா இருந்தாங்க. நான் எது கேட்டாலும் சரி சரின்னு தான் சொல்லுவாங்க பாத்துக்கிடுங்க, இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. அவ்வளவு நல்ல அம்மா, அவங்க கிட்ட அவ்வளவு நல்ல குணம் இருந்துச்சு. ஆனா இப்ப கொஞ்சம் வருஷமா தான் ஏன் அவங்க இப்படி மாறிட்டாங்கன்னே தெரியலையே சின்ன பொண்ணு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ரொம்ப நல்லவளா தான் இருந்தாங்க பாத்துக்க.
அதுக்கெல்லாம் காரணம் நான் தானேங்க. உங்க அம்மாவுக்கு என்னைய பிடிக்கல, சுத்தமாவே பிடிக்கல. இம்புட்டு நாளா பிடிச்ச மாதிரி நடிச்சிட்டு கிடந்தாங்க. ஆனா இப்போ நடிக்க முடியல. அதே மறுபடியும் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு கிடக்காவும். ஆரம்பத்துல நம்ம கல்யாணமே அவங்களுக்கு பிடிக்காம கிடந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ உங்க அப்பா சமாதானப்படுத்தி உங்க அம்மாவும் நம்மள வீட்டுல சேர்த்துக்கிட்டாவோ. அதுக்கப்புறம் பணம் காசு இல்லைன்னு சொல்லி குறை சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள்ல குழந்தை இல்லைன்னு சொல்லி குறை சொல்லிட்டு கிடந்தாங்க. இப்போ குறை சொல்றதுக்கு குறை இல்லைன்னு இப்படி மறுபடியும் ஏதாச்சும் ஒண்ணு ஆரம்பிச்சுட்டாங்க. நான் அவங்க உங்களை வந்து அவங்க கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி குறை சொல்லிட்டு கிடக்காவோ. ஆக மொத்தத்துல உங்க அம்மாவுக்கு என்னை சுத்தமாவே பிடிக்கல பாத்துக்கிடுங்க. நான் என்ன தீனு தகாதவளா? எதுக்காக இப்படி என்னை வெறுத்து ஒதுக்குறாங்கன்னு தெரியல. பணம் காசு மட்டும் இருந்தா போதுமா? மனசாளுக்கு பாசமா இருக்க வேண்டாமா? அது உங்க அம்மாவுக்கு புரிய மாட்டேது பாத்துக்கிய. அவங்களுக்கு என்னைய பார்த்தாலே பிடிக்கல. அதனாலதான் இப்படி ஏதாவது குறை சொல்லணும்னு என்கிட்ட குறைய தேடிட்டு கிடக்காங்க. இவ்வளவு நாள் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப நமக்கு குழந்தை பிறக்க போகுது. அப்ப கூட அவங்களுக்கு அது கண்ணுக்கு தெரியல பாத்தீங்களா? ஏதாவது ஒரு குறை சொல்லி என்னை ஏதாச்சும் குத்தி காட்டணும்னே அவங்க பாத்துட்டு கிடக்காங்க.
இப்ப நீ எதுக்கு சின்ன பொண்ணு அழுதுட்டு கிடக்க? அந்த மாதிரிலாம் ஒண்ணு இல்ல பாத்துக்க. உன்னை மாதிரி ஒரு மருமவ எந்த மாமியாருக்கும் கிடைக்க மாட்டாவோ. அது எங்க அம்மாக்கு ஒரு நாள் இல்லாலும் ஒரு நாள் கண்டிப்பா புரியும். நீ கவலைப்படாத சரியா? கூட வந்து சாப்பாடு கொடு, நான் முதல்ல சாப்பிடுறேன். அழுகிய நிப்பாட்டு. நீ நீ வேணா பாரு, கண்டிப்பா எங்க அம்மா உன்னைய ஏத்துக்கிடுவாங்க. நமக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தையோட முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் உன் மேல இருக்கிற கோவலம் அவங்களுக்கு பறந்து போயிடும். கவலையப்படாத சரியா? முதல்ல நீ வந்து சாப்பிடுவா.
பாக்கலாம், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து பாக்குறாங்களான்னு.
சரி விடு, உக்காரு, நானே உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறேன் சரியா? சாப்பிட்டுட்டு நான் மாத்திரை படுத்து நேரத்தோட படுக்கணும். காலையில வேலைக்கு வர போனோம்ல, வா உக்காரு.
சகலியம்மா இட்லி தான் ஊற்றி வச்சிருக்கேன், போட்டு வரவா சாப்பிடல? ஒரு நாலு இட்லி போல சாப்பிடுவல? ஐயோ வேணாம் சம்மந்தியம்மா, இப்பதான் என் அண்ணமாவா தோசை சுட்டு கொடுத்தா, தோசை தான் சாப்பிட்டு வரோம். மாவு அரைச்சி அரைச்சி அப்படியே அனாம தான் போகுது புளிச்சு புளிச்சு. அதனாலதான் ஆளுக்கு ரெண்டு தோசை சுட்டு சாப்பிட்டு வந்து பாருங்க. நமக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் சாப்பிட்டு தான் வந்தேன். ஆமா பச்சைக்கிளி, எங்க உன் புருஷன்? அதான் என் மாவன் உள்ளத்தான் இருக்காராத்தே.
ஏம்மா சொல்லுங்கம்மா.
எம்மாடி கண்ணே பச்சைக்கிளி, உனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் ஒரு பொட்டிக்குள்ள போட்டு எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு புறப்பட்டு போவா. என்னத்த சொல்றீங்க?
ஏம்மா என்னம்மா திடீர்னு வந்தீங்க, பொட்டி எடுத்துட்டு புறப்படுன்னு சொல்றியா?
ஆமாண்டா, இனிமேல் எதுக்காக காத்து கிடக்கணும்? தாலி பிச்சு கோக்கிறது நல்லபடியா முடிஞ்சிச்சுல, அதுக்கப்புறம் எதுக்காக நீங்க இங்க ரெண்டு பேரும் இங்க கிடக்கணும்? தவறே, என் மகன மருமகளும் இங்கேயும் நான் அங்கேயே இருக்கிறது எனக்கு சரிப்பட்டு வரல. இனிமேட்டு எல்லாரும் ஒண்ணா ஒரே வீட்டுல கிடப்பா, அதுக்காக தான் சொல்லுதேன். என் மாதிரி மருமவள உன் துணி மலையில எடுத்துக்கிட்டு பொட்டியில போட்டு எடுத்துக்கிட்டு வா, நம்ம வீட்டுக்கு புறப்படுவான். தாலி பிச்சு கோத்ததுக்கு அப்புறமாட்டிக்கு நம்ம வீட்டுக்கு போறதா தானே பியாச்சே. அதனால தான் சரி உங்ககிட்ட சொல்லி அழைச்சிட்டு போலாம் வந்திருக்கேன். என்ன சம்மந்தியம்மா, நான் சொல்றது சரிதானே? சரிதான் சம்மந்தியம்மா, நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும். நானே இதை பத்தி உங்ககிட்ட சொல்ல தான் நினைச்சேன், அதுக்குள்ளார நீங்களே வந்திருக்கீங்களே, பரவாயில்ல. என்னம்மா மருமவள முகமே ஒரு மாறி மாறி போச்சே. அது ஒண்ணும் இல்ல அத்தை. ஏட்டி முகத்தை அப்படி வச்சு கிடக்குவா? இம்பிட்டு நாளா மாமியார் வீட்டுக்கு போக முடியாதுன்னு மனசுக்குள்ள போட்டு தவியா தவிச்சுக்கிட்டு ஏன் தானே கிடந்தவா? இன்னைக்கு உன் மாமியாரே வந்து வீட்டுக்கு போலாம் வான்னு சொல்லி கூப்பிடறாவோ, அப்புறம் எதுக்கு மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுட்டு கிடக்குவா? அது வேற ஒண்ணும் இல்ல சம்மந்தி. இந்தா இம்பிட்டு நாளா பிறந்து வளர்ந்து இந்த இடத்துல கிடக்காவளா, இந்த இடத்த விட்டுவிட்டு அந்த இடத்துக்கு வரணும்னா கொஞ்சம் சங்கடமா இருக்கும்ல எல்லா பொண்ணுங்களுக்கும். பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போனோம்னாலே எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு மாதிரி தானே கிடக்கும். அந்த மாதிரி தான் இவளுக்கு கிடக்க போல, அதே அப்படி கிடக்கா, அப்படித்தானே? ஆமா. அதுக்கு ஏன் அப்படி வருத்தப்படுற? அஞ்சு வீடு தள்ளித்தானே நம்ம வீடு அங்க கிடக்கு, அப்புறம் என்ன நாம ஒன்னும் அங்கிட்டும் இங்கிட்டுமா அலைய போறது இல்லையே, பக்கத்துல தானே கிடக்கு வீடு. பாக்கணும் துடிச்சா ஒரு வாட்டி வந்து பாத்துட்டு போ.
ஏம்மா இல்லாட்டி நாங்க இங்கே இருக்கலாம்.
அட பாவி, ஏன்டா இப்படி எல்லாம் பேசுறோம்? நீ மட்டும் என் மகனை விட்டு கொடுத்து என்னால தனியா இருக்க முடியாது. எல்லாரும் உனக்கையும் கிடப்போம் பாத்திக்க. அவ்வளவு பெரிய வீட்டுல நான் ஒத்தால கிடக்கு, எனக்கு ஒரு மாதிரியில கிடக்கு. ஆ, நீங்க ரெண்டு பேரும் அங்க வந்து இருக்கேன் அம்பிட்டுதியா? தம்பி அம்மா தான் சொல்லுதுல்ல, அமைதியா இருக்கேன். அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போக மாட்டாங்களேன்னு நினைச்சுதான் நீங்க வருத்தப்பட்டிருந்தியா? ஆ சம்மதி, அதுல ஒரு பிரச்சனையும் இல்ல, பிள்ளைங்க ரெண்டு பேரும் அங்க வந்து சேருவாங்க. எம்மாடி மருமவள, இங்கதான் உங்க ஆச்சி கிடக்காவல, வீட்டை கூட்டி பெருக்கிறதுல இருந்து எல்லாத்தையும் அவங்க கவனிச்சுக்க போறாவோ. உனக்கு எப்ப பார்க்கணும் தோணுச்சுன்னா வந்து இங்க இருந்துட்டு போ. அதை விட்டுவிட்டு ஏன் அப்படி மோக சோகமா கிடக்க? இல்லைங்க சம்மதி, பாதிக்கிற பிள்ளை ஒத்தியில கிடக்கேன்னா பக்கத்துல இருந்து இப்படி நல்லா பாத்துட்டு கிடந்தேன். மத்தபடி உங்க கையில அவளை ஒப்படைச்சதுக்கு அப்புறம் எனக்கு என்ன இங்க வேலை கிடக்கு? ஊருக்கு கிளம்பி போக வேண்டியதானே. ஏன் சம்மதிமா அப்படி சொல்றீங்க? வேணும்னா நீங்களும் வந்து நம்ம வீட்டுல அங்க கிடக்கலாம்ல. இல்ல இல்ல, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. பொண்ணை கட்டி விடுற இடத்துல போய் நம்மளும் அங்க உட்காந்து கூடாது பாத்துங்க, அது சரியா வராது. நமக்கு என்ன வீடு வசதி இல்லாமலே கிடக்கு, ஊர்ல கிடக்கல. என் பேத்தி வாய் வயிறுமா கிடக்கா, ஒத்தியில கிடக்கா. ஏற்கனவே தாய் தகப்ப இல்லாத பொண்ணு, மாமியார் காரியம் சரியில்லை. அவ புருஷனை வச்சுக்கிட்டு அந்த எந்த மனுஷன் என்னத்தை பார்த்து பாரு சொல்லுங்க. நானா ஊரோட போய் அவளை உன் பக்கத்துல இருந்துட்டு நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைக்கேன். பச்சைக்கிளியே உங்க கையில ஒப்படை வரைக்கும் என் பொறுப்பு, அதுக்கு மேல உங்க பொறுப்பு. அப்ப ஊருக்கு போயிடுவீங்களோ? ஆமா போய்த்தானே ஆகும். அங்க ஒரு புள்ள கிடக்கல, ரெண்டு உசுரால கிடக்க. அதுவும் சரியா. எம்மாடி பச்சைக்கிளி, நீ கவலைப்படாத சரியா? உங்க ஆச்சி ஊருக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் நீ காலையில வந்து வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கி வாசல் தேய்ச்சி கோலை போட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்து விளக்கு ஏற்றி விட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துரு. அப்பப்ப டெய்லி வந்து வந்து போ. இந்த ஊட வந்து காலியா இருக்கிற மாதிரி தெரியாதுல்ல. என்ன சொல்றத?
பச்சைக்கிளி என்ன?
சரி அத்தை. சரி அப்ப போய் பொட்டி படுக்கல எடுத்து வைப்போ. போட்டி.
சம்மந்தி அம்மா, பச்சைக்கிளியே நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்க மருமவளை நீங்க நல்லபடியா பாத்துக்கிடுங்க. உங்க ஃப்ரெண்டு அனலட்சுமி மாதிரி இல்லாம நீங்க நல்ல லட்சுமியா கிடைக்கீங்க. தனலட்சுமி மட்டும் இல்ல, நீங்க பெரிய மகாலட்சுமியும் கூட. நல்லபடியா அந்த பிள்ளைய பாத்துக்கிடுங்க. நாளை பின்ன இது இல்ல அது இல்லைன்னு சொல்லி குறை சொல்லி குத்த கொள்ளாதீங்க. எதுவா இருந்தாலும் பக்குவமா எடுத்து சொல்லுங்க, அந்த பிள்ளை புரிஞ்சுக்கிடும். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சம்மந்தி அம்மா, நீங்க அதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. நீங்க ஊருக்கு போய் உங்க பியாத்தியை பாத்துக்கிடுங்க. என் மட்டும் நாளை இங்க இருந்துக்கிட்டு இவங்களை பாத்துட்டு கிடப்பீங்க சொல்லுங்க பாப்போம். அடுத்த வீட்டு புள்ளைய பாக்குறதுக்குன்னா ஒரு மனசு வரணும். தான் புள்ளைய பார்க்காம ஊராம் புள்ளைய பாக்குறீங்க பாத்தீங்களா? ஆ, இந்த பழமொழி கூட ஒண்ணு சொல்லுவாங்களா, ஊராம் புள்ளைய ஊட்டி எடுத்தா தான் புள்ள தன்னால வளரும்னு. அந்த மாதிரி உங்க பேத்தியை பாக்கிறத விட்டுவிட்டு இவ கூட இருந்துகிட்டு நீங்க எல்லாத்தையும் பார்த்து சமாளிச்சுட்டு கிடக்கீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய மனசு பேத்துக்குங்க. இந்த மனசுலாம் யாருக்கும் வராது. நீங்க போய் ஊருக்கு போய் உங்க பேத்தியை பாத்துக்கிடுங்க. கூட சீக்கிரம் அவளுக்கு வளகாப்பு வச்சீங்கன்னா சொல்லி அனுப்புங்க, நாங்க வாரோம். சரிங்களா? நல்லது சம்மந்தி அம்மா. நான் இவங்களை அழைச்சிட்டு போறேன். இனிமேட்டு பச்சைக்கிளி பத்தின கவலை உங்களுக்கு வேணாம். அவளை நல்லபடியா பார்த்து வேண்டிய பொறுப்பு என்னோடது. சரிங்களா? நீங்க இதை பத்தி பார்க்காதீங்க, உங்க பேத்தியை மட்டும் பாருங்க. சரி கிளம்புமா, ரைட்டு, நான் பார்த்துக்கூட விடுங்க. என்னம்மா கண்ணு, தனலட்சுமியோட அண்ணமாவை தானே நீ? நீனே ஏன் பார்க்கறதுக்கு கிளம்பி வந்திருக்க? பின்ன உங்களை பார்க்க அவங்க அண்ணன் மக வராம அம்பானியா வருவாங்க? ஆஹா, நல்லா வாய் பேசுத. எதுக்கு இப்ப என்னைய பார்க்க வந்திருக்குவா சொல்லு? பரவாயில்லையே, சுத்தி வளைச்சு பேசாம நேரடி விஷயத்துக்கு வந்துட்டேல. நேத்து எங்க வீட்டுக்கு வந்து எங்க அத்தை கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போனீங்க தானே? பக்கத்துல இருந்து பார்த்து தானே கிடந்த, அப்புறம் என்ன இங்க வந்து கேட்டுட்டு கிடக்க? இது கேட்கறது இங்க வந்தியா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தின எங்க அத்தைய நீங்க பழிக்கு பழிக்கு வாங்க வேணாமா? என்ன அப்படி பாக்குறீங்க? இல்ல பாக்கிறதுக்கு பாவம் போல கிடக்க, ஆனா பேசுறது என்னமோ பழிக்கு பழி வாங்குறத பத்தி பேசிட்டு கிடக்கே, அதான் பாத்துட்டு கிடக்கே. இந்த பாருங்க, எங்க மாமனுக்கு என்னைய கட்டி வைக்கிறேன்னு எங்க அத்தை வாக்குறுதி கொடுத்துட்டாவோ. ஆனா கடைசியில இன்னைக்கு அவரை வேற ஒருத்திக்கிட்ட கட்டி கொடுத்துட்டாவோ. எங்க அப்பாவை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இன்னைக்கு ஜெயில போட்டு அவர் கஷ்டப்பட்டு கிடக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? என் அத்தையோ என் மாமனங்க. அவங்கள சும்மா விடக்கூடாதுங்க. அவங்கள பழிக்கு பகலுக்கு வாங்கணும்ன்றக்காண்டி தான் நான் அந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன். அதுக்கு என் ஒத்தியால ஏன் எந்த ஐடியாவும் எனக்கு வர மாட்டேங்குது. அது உங்ககிட்ட நல்ல ஐடியாவை கேட்டு போலான்னு வந்திருக்கேன். அடங்கப்பன் தானே தாமிரபரணியில தலைமுழுங்க சரியா, யாருக்கிட்ட உதவி கேட்டு வந்திருக்க? இந்த மாதிரி உதவி கேட்டு வந்திருக்கே, நான் உடனே ஓடி போய் உன் அத்தை கரெக்ட் சொல்லிவிட்டா நீ என்ன பண்ணுவ? நீங்க யாரு என்ன ஏதுன்னு உங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே உங்ககிட்ட உதவியே கேட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, நீங்க ஓடி போய் சொன்னாலும் எங்க அத்தை காது குத்து கேட்க மாட்டாவோ, அது உங்களுக்கு தெரியும்ல. இந்த பாருங்க, நான் பழிக்கு பழிக்கு வாங்கணும். அது ஏன் ஒருத்தியால என்னால எந்த வேலையும் பார்க்க முடியல, எதையும் செய்ய முடியல. அந்த அளவுக்கு எனக்கு உங்க அளவுக்கு அறிவும் டேலண்டும் எனக்கா இருந்ததில்ல. அதே உங்ககிட்ட கேட்கலான்னு வந்திருக்கேன். உதவி பண்ணுவீங்களா மாட்டீங்களா? சரியா, இந்த அன்னலட்சியை நம்மளும் ஒரு கைவிடப்படாது, கவலைப்படாதே. உனக்கு ஒத்தாசை நான் இருக்கேன். இப்ப என்ன, உன் அத்தைக்கார குடும்பத்தை அப்படியே ஆளுக்கு ரெண்டு துண்டா உடைச்சு மூணு துண்டா உடைச்சு மூளைக்கு மூளைக்கு போடணும், அதுதானே உன் என்ன? கரெக்ட். இப்போ உன் அத்தைக்காரி எங்க இருக்கா? அவ ஏன் அந்த பச்சைக்கிளியும் என் மாமனியும் வீட்டுக்கு அழைக்கிறதுக்காண்டி அவ வீட்டுக்கு போயிருக்காவ. ஓஹோ, மாவனை வீட்டுக்கு கொண்டு வர அளவுக்கு வந்துட்டாலோ? சரி சரி, நீ கவலைப்படாத. இனிமேட்டு நான் கொடுக்குற ஐடியாவை ஃபாலோ பண்ணு. அஞ்சாறு மாசத்துல உன் மாமனுக்கு டிவோர்ஸ் தான். அடுத்த பொண்டாட்டி நீ தான் பாத்துக்க. நீங்க சொல்றது மட்டும் செஞ்சிட்டீங்கன்னா நீங்க என்ன கேட்டாலும் நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன். அடேங்கப்பா, இது போதுமே.
இந்த பாரு, உன் அத்தைக்காரி எப்படி அந்த பச்சைக்கிளியா உன் மாமனே வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருவா, அது உறுதி. இதுக்கு மேல நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் சொல்றது செய்ய. அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணா இருக்க கூடாதே, எப்பவுமே தனித்தனி பிரிச்சு வை. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உட்காந்து பேசக்கூடாது. அவங்களுக்குள்ள எப்பயாவது சண்டை மூட்டி விட்டுறணும், விரிசல் உண்டாக்கி விட்டுறணும். அப்போதான் அந்த விரிசல் பெருசாகும். சின்ன பிரச்சனை கூட நீ ஊதி ஊதி பெருசாக்கி விட்டுரு. அப்பதான் அது விவாகரத்துல முடிஞ்சு ரெண்டு பேரும் வேற வேற வீட்டுக்கு போயிடுவோம். அடுத்த வீட்டுக்கு நீ நீ தான் அந்த மருமவ. அந்த விரிசல் உண்டாக்குற வேலையை நான் பாத்துக்கிறேன், அந்த ஐடியாவை நான் கொடுக்கேன். மத்தபடி எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும் பாத்துக்க. சரி ஆண்டி, நீங்க சொன்ன மாதிரி அப்ப செய்யறேன். தவறு எக்காரத்து கொண்டு உன் அத்தைக்காரி முன்னாடி மட்டும் அப்படியே ஆக்ரோஷமா மாறிடாதே. அவ முன்னாடி அன்பா அடக்க ஒடுக்கமா இருக்கிற மாதிரியே நடிக்கணும். அதுதானே இவ்வளவு நாளா பண்ணிட்டு கிடக்கேன், அதையே இனிமேட்டு கண்டினியூ பண்றேன். Okay okay. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஜெயில உங்க அப்பங்காரங்க இருக்காங்களா, எப்படியாச்சும் உன் அத்தைக்காரட்டி நைஸா பேசி உங்க அப்பனை வெளியே கொண்டு வரப்பாள். ஏன்னா அவர் தான் பெரிய மாஸ்டர் பிளான் போடுற ஆளு. அந்த மனுஷன் உன் கூட இருந்தா அதுக்கப்புறம் இல்ல ஆறு மாசம் இல்ல மூணு மாசத்துல அவங்களை ஈஸியா பிரிச்சு போடலாம். சரி ஆண்டி, இனிமேட்டு அவங்களை பிரிக்கிறதுல மும்மரமா தீவிரமா இறங்கு சரியா? அடிக்கடிக்கு அந்த வீட்டுல நடக்கிற இன்ஃபர்மேஷன்ல ஏன்ட கொடு. அப்பதான் அந்த வீட்டுல பிரச்சனை உண்டாக்குற இன்ஃபர்மேஷன் நான் உன்ட்ட தருவேன். ஓகேவா? ஓகே. அப்புறம் இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும், அதுதானே? கவலையப்படாதே. கடுகு கருப்பானாலும் இந்த அன்னலட்சுமி கரெக்டா இருப்பா. நீ கவலைப்படாம கிளம்பு. என் அத்தை வரதுக்கு முன்னாடி நான் அந்த வீட்டுக்கு போகணும் சரிங்களா? நான் போயிட்டு வரேன். வீட்டுக்கு வர மருமவளுக்கும் என் மாமனுக்கும் ஆர்த்தி எடுக்கணும், அதனால நான் போய் அதை ரெடி பண்ணுவேன். அடிங்க அப்பா, போ போ போ. ஆர்த்தி கலக்கி ஊத்துறதை விட்டுவிட்டு அதுல ஆசிட கலந்து ஊத்துனா ஆலையில போய் செதுறாவா? அட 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 அட, பரவாயில்லையே அன்னலட்சுமி, இது கூட அருமையான ஐடியாவா இருக்கு. நம்ம கிட்ட உதவி கேட்கற அளவுக்கு ஒரு ஜீவன் நம்மள தேடில வந்திருக்கு. இது கூட நல்ல தொழிலா தான் இருக்கு. இனிமேட்டு குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறவங்களா நம்ம கிட்ட வந்து ஐடியா கேளுங்கன்னு சொல்லி ஒரு போர்டை மாட்டிட்டு வேண்டியதா. அவங்க கொடுக்குற பணத்துல நாம வந்து ஐடியாவா கொடுத்து நம்ம அறிவை டெவலப் பண்ணிக்கலாம் இனிமேட்டு. அன்னலட்சுமினா கொக்கா, அத்தனை பேரும் இருப்பாங்க மக்கா.